நேயர்களே, வசந்த அழைப்பு நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க தஞ்சாவூர் ஏ விஜயபாலன் அவங்க. சூரிய சக்தி மின்னாற்றல் பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அஹ் சார், இப்போ நீங்க வந்து அஹ், இந்த நம்ம பிரதம மந்திரியோடைய அந்த திட்டங்கள் இருக்கு இல்லையா, அந்த சோலார் எனர்ஜி போட்டுக்கிறதுக்காக, அதை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி ஆன் கிரிட் சோலார் சிஸ்டம்னு சொல்றாங்கல்ல சார், அது என்னங்கிறத சொல்லுங்க சார்.
அதாவது சூரிய ஒளியை வந்து மின்னாற்றலாக மாற்றிடுறோம்.
ம். ம்.
மாற்றினதுக்கப்புறம் அதை வந்து எப்படி பயன்படுத்துகிறோங்கிறத பொறுத்து அது ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து ஆன் கிரிட், இன்னொன்று ஆஃப் கிரிட். அந்த கிரிட் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா இபி சப்போர்ட்.
ம். ம். ம்.
அந்த இபி பவரோட இணைந்து ஒர்க் பண்ணுறதுக்கு பேர் ஆன் கிரிட்.
ம்.
ஆன் கிரிட் அதாவது கிரிட் பவர் வந்து ஆனில் இருந்தால் மட்டும் வேலை செய்யும்.
ம்.
அது வந்து ஆன் கிரிட்னு பேர். இதுக்கு வந்து த தமிழக அரசோட த மின்சார வாரியத்தோட ஒப்புதலோட மட்டும்தான் பண்ண முடியும்.
ம்.
அதில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உற்பத்தி ஆகிற கரண்ட்டை வந்து நம்ம முதல்ல பயன்படுத்துவோம்.
ம்.
ஒருவேளை உங்கள்கிட்ட உபரி மின்சாரம் இருக்குன்னா அதை வந்து மின்சார வாரியத்துக்கு திரும்ப கொடுத்துருவீங்க.
ம்.
அந்த திரும்ப கொடுக்குற மின்சாரத்துக்கு அவங்க வந்து ரெண்டு விதமாக அதை பிரிக்கிறாங்க.
ம்.
வீடுகள் அப்படிங்கிற அந்த கேட்டகரிக்கு எப்படி சொல்கிறாங்கன்னா, நெட் மீட்டர் அப்படின்னு ஒரு ஒரு சிஸ்டம் கொடுக்குறாங்க.
ம்.
அது எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, சூரியன்லேருந்து உற்பத்தி ஆகக்கூடிய மின்சாரத்தை நீங்கள் வந்து வீட்டுக்கு பயன்படுத்துவீங்க.
ம்.
உபரி இருந்ததுன்னா ஈபிக்கு போயிடும்.
ம்.
அந்த ஈபிக்கு போகிறத உங்களோட கணக்கில் கழிச்சு கொடுப்பாங்க. எப்படின்னா, பகலில் நிறைய நம்ம பய வந்து சூரிய ஒளியிலேருந்து உற்பத்தி பண்ணுறோம்.
ம்.
ஆனால் வீடுகளில் பெருசாக பகல் நேரத்தில் பயன்பாடு இருக்காது.
ஆமா.
நம்ம காலையிலையும் நைட்லேயும் தான் அதிக பயன்பாடு இருக்கும்.
ம்.
அப்போ என்ன ஆகும்னா, இப்போ சூரிய ஒளியிலேருந்து பகலில் உற்பத்தி பண்ணி ஈபிக்கு கொடுத்துருக்கீங்கல்ல, அதை வந்து நைட்டு நீங்கள் எடுக்கிறதுக்கு கழிச்சுக்குவாங்க.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு பகலில் ஒரு பத்து யூனிட் உற்பத்தி பண்ணிடுறீங்க, அஞ்சு யூனிட் தான் பயன்படுத்தி இருக்கீங்க.
ஓ! ம். ம்.
அந்த அஞ்சு யூனிட் வந்து அவங்க கணக்கில் இருக்கும். இப்போ நைட்டு நீங்கள் வந்து ஒரு அஞ்சு யூனிட் பயன்படுத்துறீங்கன்னா இதை அப்படியே கழிச்சுக்குவாங்க.
ம். சரி.
இது பேர் நெட் மீட்டரிங்னு பேருங்க.
ம்.
இது வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் எவ்வளோ நீங்கள் இபி கொடுத்துருக்கீங்க, எவ்வளோ எடுத்திருக்கீங்க, அது போக அந்த நெட் வேல்யூக்கு மட்டும் இபி பில் போடுவாங்க.
ம்.
இதுக்கு பேர் நெட் மீட்டரிங்னு பேர். இந்த நெட் மீட்டரிங் யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னா, வீடுகளுக்கு பொருந்தும், அப்பார்ட்மெண்ட்டோட காமன் ஏரியாவுக்கு பொருந்தும்.
ம். ம். ம்.
அப்பார்ட்மெண்ட்டில் அந்த காமன் ஏரியாங்கிறது இப்போ இபியில் தனி டேரிஃபாக கொண்டு வந்துட்டாங்க, அவங்களுக்கு அது பொருந்தும்.
சரி. ஆ.
இவங்க ரெண்டு பேரும் இந்த கேட்டகரியில் வருவாங்க.
ம். ம்.
இவங்க அல்லாத மற்ற கேட்டகரி எல்லாத்துக்குமே நெட் ஃபீடின் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் கொண்டு வராங்க.
ம். சரி.
இதே மாதிரி தான் டெக்னாலஜி என்னமோ ஒன்று தான், உற்பத்தி ஆகிற கரண்ட்டை வந்து அவங்க பயன்படுத்துவாங்க.
ம். ம்.
ஒரு மின்சார ஒரு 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 உற்பத்தி நிறுவனம் அப்படின்னு எடுத்துக்கோங்க, உற்பத்தி ஆகிறத அவங்க பயன்படுத்துகிறாங்க, அவங்க ஃபேக்டரிக்கு யூஸ் பண்ணுறாங்க.
ம். ம்.
எக்ஸஸ் இருந்து ஈபிக்கு போச்சுன்னா அதுக்கு ஒரு நெட்வொர்க் சார்ஜஸ் இதெல்லாம் போடுறாங்க.
ம்.
தோராயமாக ஒரு ரெண்டு ரூபா கிட்ட அவங்களோட பில்லில் வந்து குறையும்.
ம்.
அப்போ இது எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, வீடுகளுக்கு வந்து பகல் மற்றும் இரவு இரண்டு தேவைகளையும் சோலார்லேருந்து எடுத்துக்க முடியும்.
ம்.
ம வீடுகள் அல்லாத மற்ற நிறுவனங்களுக்கு வந்து அவங்க பகல் டைம் தேவையை சோலார்லேருந்து எடுத்துக்க முடியும். ஸோ இந்த சேஞ்சை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாலிசிக்கு அப்புறம் தமிழ்நாடு அரசு வந்து மாற்றுறாங்க.
ம்.
முன்னாடி எல்லாருக்குமே காமனாக கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம்.
அப்போ நம்ம இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, வீடுகள் வந்து ஒரு தொண்ணூத்தஞ்சு டு தொண்ணூத்தெட்டு சதவீதம் வந்து அவங்களோட மின்சாரத்தை சோலார்லேருந்து எடுத்துக்க முடியும்.
ம்.
வீடுகள் அல்லாத மற்ற நிறுவனங்கள் எழுபது டு தொண்ணூறு சதவீதம் மின்சாரத்தை வந்து சோலார்லேருந்து உற்பத்தி பண்ணிக்க முடியும். இதை வந்து ரெண்டு விதமாக பிரிச்சுட்டு இந்த வீடுக்கு மட்டும் மானியம் கொடுக்குறாங்க.
ம்.
அதை வந்து தனி திட்டமாக வந்து செயல்படுத்துகிறாங்க. பிரதம மந்திரி சூரிய மானிய திட்டம்னு பேர், பிஎம் சூரியகர்னு செயல்படுத்துகிறாங்க.
ம்.